வணக்கம் அன்பு நண்பர்களே. நம்மகிட்ட ஜாதகம் பார்க்கும்போது இந்த பெண் பிள்ளை பெற்றவங்க ரொம்ப கவலைப்படுற விஷயம், ஐயா எவ்வளவோ பரிகாரம் செஞ்சுட்டோங்க ஐயா, எவ்வளவோ கோயிலுக்கு போயிட்டோம், எது பண்ணாலும் என் பொண்ணுக்கு ரொம்ப திருமணம் லேட் ஆகுது அப்படி சொல்றவங்க ஜாதகத்துல பாத்தீங்கன்னா விசக்கன்னிகா தோஷம்னு ஒன்று இருக்குது. அதுக்கு என்ன வழிபாடுன்னு பாத்தீங்கன்னா 11 வாரம் செவ்வாய்க்கிழமை, செவ்வாய் தான் மங்கல்யக்காரகன். பெண்கள் பசுமாட்டை 11 முறை வலம் வந்து பசுமாட்டுக்கு உணவு கொடுத்துட்டு 11ஆம் வாரம் முடிஞ்ச உடனே அந்த பசுமாட்டை கோபூஜை பண்ணிட்டு உங்க ஊர்ல பிரசித்தி பெற்ற சிவன் கோயில்ல உள்ள அம்பாளுக்கு ஒரு பொட்டு தாலி எடுத்து அம்பாள்கிட்ட கொடுத்துட்டு அப்ப நீங்க நின்று ஆத்மார்த்தமா என் பெண் ஜாதகத்தில் உள்ள விசகன்னிகா தோஷம் இத்தோட நிறைவு பெற்று அவளுக்கு நல்ல தீர்க்க சுமங்கலி யோகம் கிடைக்கணும்னு நீங்க பிரார்த்திச்சுட்டு வந்தீங்கன்னா நிச்சயம் எப்பேற்பட்ட மாங்கல்ய தோஷம் இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட தடைகள் இருந்தாலும் சரி விலகி அந்த பொண்ணுக்கு கூடிய சீக்கிரம் ஒரு நல்ல ஒரு திருமண வாழ்க்கை ஏற்படும். இதை நான் நிறைய நண்பர்களுக்கு சொல்லி பயனடைஞ்சிருக்காங்க. நீங்களும் நிச்சயம் இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.